அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் கேட்கப்பட்ட முக்கிய கேள்விகளில் 10 கேள்விகள் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, சிற்றதிகாரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சிற்றதிகாரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நற்றிணை, நன்னூல், குறுந்தொகை, திருக்குறள். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுக்கான சரியான ஆன்சர் நன்னூல். அடுத்த கேள்வி, கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினதாசன், ராசகோபாலன், ரங்கராஜன், கலாபமணி. உங்களுக்கு விடை தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. சரியான விடை ரங்கராஜன். அடுத்தது, தம் கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர், திருவிகா, ஜியு போப், அறிஞர் அண்ணா. இதுக்கு சரியான ஆன்சர் ஜியு போப். அடுத்தது, திருவள்ளுவரை போற்றும் சைவ சித்தாந்த நூல் எது? நெஞ்ச வீடு தூது, தமிழ் வீடு தூது, முக்கூடற் பள்ளு, நந்தி கலம்பகம். இதுக்கான சரியான ஆன்சர் நெஞ்ச வீடு தூது. நமர் என்று தமிழில் குறிக்கப்படும் நபர் யார்? ஆப்ஷன்ஸ் தூதுவர், வணிகர், ஒற்றர், பகைவர். இதுக்கு சரியான ஆன்சர் ஒற்றர். அடுத்தது, தொல்காப்பியம் குறிப்பிடும் தமிழ் எண்கள் எத்தனை? 30, 33, 40, 216. இதுக்கான சரியான விடை 33. அடுத்தது, சேயோன் என்று குறிக்கப்படுபவர் யார்? ஈசன், முருகன், இந்திரன், பிரம்மன். இதுக்கான சரியான விடை தெரிஞ்சால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா முருகன். அடுத்தது, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கவிமணி, முகமது மேத்தா, வே ராமலிங்கனார், சுரதா. இதுக்கான சரியான விடை வே ராமலிங்கனார். அடுத்தது, நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர டேஷ் நட்பு. இது விடுபட்ட சொல்ல கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பேதையார், குறையார், விலங்கார், மூதையார். இதுக்கான சரியான ஆன்சர் பேதையார். அடுத்தது, நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் இயற்பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ் மூவாதையார், இறையனார், நாகனார், பேயனார். இதுக்கான சரியான ஆன்சர் நாகனார். மேலும் சில கேள்விகளுக்கு நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. நன்றி.